அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, P G T R B அலகு ஐந்து புதிய பாடத்திட்டத்தின் கீழ் சேர்க்கப்பட்ட பாடப்பகுதி அப்படின்னு பாக்குறப்போ தனிப்பாடல்கள் அப்படிங்கிற தலைப்பை வந்து கூடுதலாக சேர்த்திருக்காங்க. அந்த வகையில இன்றைய காணொலியில நம்ம தனிப்பாடல்கள்ல காளமேக புலவர் மொத்தம் நூற்றி எண்பத்தி ஏழு பாடல்களை வந்து தனிப்பாடல் நூல் திரட்டு அப்படிங்கிற நூல்ல வந்து அவரது பாடல்களை கொடுத்திருக்காங்க. அந்த நூற்றி எண்பத்தி ஏழு பாடல்களையும் நம்ம தனித்தனி பகுதிகளாக பத்து பத்து பாடல்கள் அடங்கிய பகுதிகளாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு நாம பார்க்க இருப்பது முதல் பகுதி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் பாடல் ஒரு காப்பு செய்யுள் மாதிரி கொடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு கடவுள் வாழ்த்து அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம அதை கருத்துல எடுத்துக்கலாம். வெள்ளை கலையுடுத்து வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள் வெள்ளை அரியாசனத்தில் ஓர் அரசன் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்த தாய் அப்படின்னு சொல்லி இந்த வெண்பா வந்து அமையுது. அதாவது சரஸ்வதி வாழ்த்தாக இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. ஆஹ் திருமலைராயன் அப்படிங்கிற அந்த அரசனோட சபையிலுக்கு காளமேக புலவர் போனதாகவும், அப்ப அந்த சமஸ்தானத்தோட வித்வான்கள் ரெண்டு பேர் வந்து இவருக்கு இடம் கொடுக்காம நெருக்கி உட்கார்ந்திருந்ததாகவும், அப்ப வந்து அரசனுடைய சிம்மாசனம் வந்து ஆஹ் கலைமகளின் அருளால் இரண்டு மூலம் வளர்ந்து அதுல காளமேக புலவருக்கு ஒரு இடம் கொடுக்கப்பட்டதாகவும் செய்தியில சொல்றாங்க. அந்த நன்றியை வாழ்த்துவதற்காக இது வந்து இந்த பாடல் வந்து ஆஹ் கலைமகளின் மீது பாடப்பட்டதாகவும் சொல்றாங்க. பாடலோட பொருள் பாருங்களேன். வெள்ளை கலை உடுத்து, அஹ் கலைமகள் வெள்ளை நிற ஆடை உடுத்தியவள், வெள்ளை பனி பூண்டு அவளது அணிகலன்களும் வெண்ணிறமா தான் இருக்குமா. வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள், வெண்தாமரை பூவின் மீது அவள் வீற்றிருப்பாள். யாரு? கலைமகள். அவள் என்னை வெள்ளை அரியாசனத்தில் ஓர் அரசனோடு என்னை சரியாசனம் வைத்தாள் அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட கலைமகளானவள் அரசன் அமரக்கூடிய சிம்மாசனத்தின் மீது வீற்றிருக்கும் அரசனுக்கு இணையாக என்னையும் அமரச் செய்து என்னை சிறப்பித்தவள், என்னை அழகு பார்த்தவள் என் தாய் அப்படின்னு சொல்லி கலைமகள் வாழ்த்தோட இந்த முதல் பாடல் தொடங்குது. அடுத்த பாடல் இரண்டாவது பாடல் வந்து காளமேக புலவருக்கே உரிய இரட்டுற மொழிதல் பாணியில் அமைந்த பாடல். இந்த நூற்றி எண்பத்தி ஏழு பாடல்களை பெரும்பான்மையான பாடல்கள் இரட்டுற மொழிதல் அமைப்புலதான் அமைஞ்சிருக்கு. இருபொருள்பட பாடுவது சிலேடை அமைப்புன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த வகையில இந்த பாடல் வந்து ஆமணக்குக்கும் யானைக்குமான பொருத்தத்தை பேசுது. ஒரே பாடல் ஆமணக்குக்கும் பொருந்தது, யானைக்கும் பொருந்தது அப்படிங்கிறாங்க. என்ன பாடல் அப்படின்னு பாக்குறப்ப, முத்திருக்கும் கொம்பசைக்கும் மூறி தண்டேந்தி வரும், கொத்திருக்கும் நேரே குலைசாய்க்கும் எத்திசைக்கும் தேமணக்கும் சோலை திருமலை ராயன் வரையில் ஆமணக்கு மால் யானையாம் அப்படிங்கிறது பாடல்.
அதாவது இந்த பாடல்கள் எல்லாமே எங்க அப்படின்னா திருமலை ராயனோட அவையில பாடப்பட்டதுனால அவனோட அந்த திருமலை ராயனோட அந்த மர வலை வரை அப்படின்னு மலை, அவனது மலை சிறப்பை வந்து பாடுற மாதிரியான பாடல். அதனாலதான் நிறைய பாடல்கள் எப்படி இருக்கும்னா திருமலை ராயன் வரையில், திருமலை ராயன் வரையில் அப்படின்னே வரும். இந்த திருமலை ராயன் ஆஹ் மலை எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றப்போ, வளம் நிறைந்த மலை. இங்க இருக்கக்கூடிய அந்த ஆமணக்கு செடியும் அவனது யானைகளும் சில விஷயங்கள்ல பொருத்தமா இருக்கு அப்படிங்கிறாங்க. என்னென்ன விஷயங்கள் பொருத்தமா இருக்கு அப்படின்னு பாக்குறப்போ, முத்து இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆமணக்குக்கு இந்த பாடலை பொருத்தி பார்க்கலாம், அப்புறம் யானைக்கு பார்க்கலாம். ஆமணக்குல முத்துக்கள் இருக்கும், விதைகள் பாக்குறப்போ உள்ள மணிகள் வந்து முத்து முத்தா இருக்கும். இப்போ முத்து இருக்கும். கொம்பு அசைக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த கொம்புனா அந்த கிளைய வந்து கொம்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த கொம்பு வந்து அப்படியே வளையக்கூடிய அளவுல அந்த காய்கள் வந்து அப்படியே திரண்டு இருக்கும். மூரி தண்டேந்தி வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூரி தண்டு அப்படின்னா தண்டுனா அந்த கிளைன்னு சொல்றாங்க. மூரினா வளமானது, வலிமையான தண்டுகளை கொண்டதாக அந்த செடி இருக்கும். ஆமணக்கு செடியை பார்த்தா அது செடின்னு சொல்ல முடியாது, மரம்னு சொல்ல முடியாது, அந்த வடிவத்துல இருக்கும். அதோட தண்டு பகுதி வந்து ரொம்ப வலிமையானதாக இருக்குமா. கொத்திற்கு நேரே குலை சாய்க்கும். அதோட காய்கள் பூங்கொத்துக்கள் அப்படியே கொத்து கொத்தா காய்ச்சி அப்படியே குலை சாஞ்சு நிக்கிற மாதிரி இருக்குமா. பூங்கொத்துக்கள் அதுல காய்கள் முற்றி அப்படியே நிக்கிறப்ப பாக்குறப்போ அப்படியே குலை சாஞ்சு நிக்கிற மாதிரி இருக்கும். எத்திசையும் எல்லாத்துக்குள்ளையும் தேமணக்கும் அப்படின்னா இனிய வாசனை வரும். அந்த ஆமணக்கு வெட்டிச்சு அந்த காய்கள் முத்துக்கள் கீழே சிந்துறப்போ ஒரு வாசனை வருமா. எத்திசையும் தேமணக்கும் சோலை கொண்டது இந்த திருமலை ராயன் வரை அப்படின்னு சொல்லி இது ஆமணக்குக்கு பொருத்துறாங்க. அடுத்து யானைக்கு எப்படி இந்த பாட்டு பொருந்தும் அப்படிங்கிறப்போ முத்து இருக்கும். யானையோட தந்தத்துல அந்த மத்தக பகுதியில முத்துக்கள் பிறக்க பிறக்கும் அப்படிங்கிறாங்க. முத்துக்கள் பிறக்கக்கூடிய இடம் இருபது இடங்களை சொல்றாங்க. அதுல வந்து இந்த யானையோட தலைப்பகுதியிலையும் முத்துக்கள் பிறக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப முத்து இருக்கும், யானைக்கும் பொருந்தது. கொம்பு அசைக்கும். யானை வந்து இந்த தந்தத்தை வந்து கொம்புன்னு சொல்லுவாங்க. அந்த கொம்பு வந்து அசைச்சுக்கிட்டே இருக்கும், ஒரே இடத்துல நிக்காது. யானையை பாக்குறப்ப அந்த தலையை அசைச்சுக்கிட்டே இருக்கும் தந்தத்தோட சேர்த்து. மூடி தண்டேந்தி வரும். பெரிய மரங்களை தனது தந்தத்துல அப்படி தூக்கி ஏந்திக்கிட்டு வரும். மரக்கிளைகளையும் மரத்தையும் உடைச்சு தூக்கிட்டு வரும். பாரம் சுமப்பதற்கு பயன்படுத்துவாங்க. அடுத்தது கொத்திருக்கு நேரே குலை சாய்க்கும். யானைகள் என்ன பண்ணும் அப்படின்னா அங்குள்ள வாழை குலைகளை நேரா இருக்கக்கூடிய வாழை மரத்துல சரிந்து இருக்கக்கூடிய குலைகளை அப்படியே சாய்ச்சி அதை சாப்பிடும். எத்திசைக்கும் அதோட அந்த யானையோட சிறப்பும் புகழும் எல்லா திசையிலும் பரவி இருக்கும். இந்த சிறப்பு எந்த இடத்துக்கு இருக்கு அப்படின்னா அந்த திருமலை ராயன் வரையில இருக்கக்கூடிய ஆமணக்குக்கும் யானைக்கும் பொருந்தது. இந்த ரெண்டு சிறப்பும் இது ரெண்டுக்குமே உண்டு அப்படின்னு இரு ரெட்ரோ மொழிதல் பாங்குல இந்த பாடலை அமைச்சிருக்காரு கவி காளமேகம். மூன்றாவது பாடலில் வைக்கோலுக்கும் யானைக்கும் பொருத்தம் அப்படிங்கிறாங்க. பாடலுக்குள்ள போலாம் பாருங்களேன். வாரி களத்தடிக்கும் வந்து பின் கோட்டை புகும் போரில் சிறந்து பொலிவாகும் சீருற்ற செக்கோல மேனி திருமலை ராயன் வரையில் வைக்கோலும் மால் யானையாம் அப்படிங்கிறாங்க.
வைக்கோலுக்கும் யானைக்கும் பொருத்தம். எங்க திருமலை ராயன் வரையில வைக்கோலும் மாயானையும் பொருத்தமா அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாக்குறப்போ, வாரி களத்தடிக்கும். முதல்ல நம்ம பாக்குறப்போ வைக்கோலை என்ன பண்ணுவாங்கன்னா, வயல்ல இருந்து எடுத்து அறுத்து களத்துல இட்டு அதை அடிப்பாங்க, அந்த நெல் மணிகள்லாம் உதுறதுக்காக. இப்ப கட்டுகளாக வாரி கட்டி களத்துல அடிப்பாங்க. களத்துல அடிச்ச உடனே அது என்ன பண்ணும்னா, அந்த நெற்க நெற்மணிகள் எல்லாமே என்ன ஆயிடும்னா, கோட்டைக்குள்ள பாதுகாப்பான இடத்துல கொண்டு போய் வச்சிருவாங்க. குவியல் குவியலா குமிச்சு மலை போல. போரில் சிறந்து பொலிவாகும். சரி, நெல்மணியெல்லாம் கோட்டைக்கு போயிருச்சு. இந்த மீதம் இருக்கக்கூடிய வைக்கோல் என்ன பண்ணுவாங்க, மாடுகளுக்கு உணவாகிறதுக்காக வைக்கோலை போர் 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 போரா அப்படியே குமிச்சு வச்சிருப்பாங்க மலை மலையா. அது பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும், மலை போல தோட்டத்தோட இருக்கும். இந்த காட்சி எங்க இருக்கும் அப்படின்னு பாக்குறப்போ அவங்க சொல்றாங்க, சீருற்ற, சீர் என்றால் புகழ், புகழ் பொருந்திய செக்கோல அப்படிங்கிறாங்க. செக்கோல மேனி அப்படின்னா சிவந்த அழகிய உடம்பை கொண்ட திருமலை ராயன் இருக்கான் இல்லையா, அவனது மலையில வைக்கோலையும் யானையும் ஒன்று அப்படிங்கிறாங்க. சரி, அப்ப முதல் பகுதி வைக்கோலுக்கு பொருந்துருச்சு. வாரி களத்தடிக்கும், வந்து பின் கோட்டை புகும், போரில் சிறந்து பொலிவாகும், எல்லாம் வைக்கோலுக்கு பொருந்தது. இது யானைக்கு எப்படி பொருந்தது அப்படின்னு பாக்குறப்போ, வாரி களத்தடிக்கும், இங்க களம்ங்கிறது போர்க்களம். போர்க்களத்துல எதிரிகளை போட்டு பொழந்துரும்ல, அதை சொல்றாங்க. எதிரிகளை போர்க்களத்தில் பந்தாடிடும், வாரி வாரி அடிக்குமா அந்த களத்துல. வந்து பின் கோட்டை புகும். போர்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கோட்டைக்குள்ள போய் யானைக்காக அந்த அமைக்கப்பட்ட அந்த பகுதியில அது வந்து ஓய்வெடுக்க போயிடும். போர்லாம் முடிஞ்சு கோபம்லாம் சினம்லாம் தணிஞ்சதுக்கு அப்புறம் போரில் சிறந்து பொலிவாகும். பொலிவுன்னா அழகு. இருக்கக்கூடிய படைகள்லயே யானை படைக்கு ஒரு பொலிவு உண்டு, ஒரு அழகு உண்டு, ஒரு கம்பீரம் இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த யானை படைதான் வந்து அந்த போருக்கு அழகு. போரில் சிறந்து பொலிவாகும். சீருற்ற உயர்ந்த சிறப்பை உடைய செக்கோல மேனி, சிவந்த அழகிய மேனியை கொண்ட திருமலை ராயன் என்கிற அரசன் ஆட்சி செய்யக்கூடிய அந்த மலையில் வைக்கோலும் யானையும் பொருத்தமாகிறது அப்படிங்கிறது மூன்றாவது பாடல். நான்காவது பாடல் பாம்புக்கும் வாழைப்பழத்துக்குமான பொருத்தமா ரெட்ரோ மொழிதல் பாங்குல அமைஞ்சிருக்கும். என்ன சொல்றாங்க? நஞ்சிருக்கும் தோல் இருக்கும், நாதர் முடி மேலிருக்கும், வெஞ்சினத்திற் பொற்பட்டான் மீளாது, விஞ்சு மலர் தேம்பாயும் சோலை திருமலை ராயன் வரையில் பாம்பாகும் வாழைப்பழம் அப்படிங்கிற. பாம்புக்கும் வாழைக்கும் என்ன பொருத்தம் சொல்றாங்க? நஞ்சு இருக்கும், தோல் உரிக்கும், நாதர் முடி மேலிருக்கும்.
அப்படிங்கிறாங்க இல்லையா? அப்ப என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு பாக்குறப்போ, அஹ் முதல்ல பாம்புக்கு எப்படி பொருத்தம் அப்படின்னு சொல்லி சொல்றப்ப சொல்றாங்க, நஞ்சு இருக்கும். பாம்புக்கு இந்த வாயோட அந்த இரண்டு பக்கத்துலயே நஞ்சு பைகள் இருக்கும். விஷம், நஞ்சு என்பது விஷம், நஞ்சு இருக்கும். பாம்பு அப்படின்னாலே விஷம் உள்ள பாம்பு. அதுல அதோட வா வாய்ப்பகுதியில நச்சு பைகள் இருக்கும். தோல் உரிக்கும். ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து பாம்பு வந்து தனது மேல் சட்டையை கலற்றும் இல்லையா? பாம்பு தோல் உரிக்கக்கூடிய தன்மை உடையது. இப்ப நஞ்சும் இருக்கும், தனது தோலை உரிச்சிரும். நாதர் முடி மேல் இருக்கும் அப்படிங்கிறாங்க. சிவபெருமானோட முடி மீது அணிகலன் மாதிரி அணியப்பட்டிருக்கும். வெஞ்சினத்தால் வெஞ்சினத்தில் பார்ப்பட்டால் மீளாது. அந்த பாம்பு ரொம்ப கோபமா இருக்கிறப்போ அதோட பல் யார் மேலேயாவது பட்டுருச்சு அப்படின்னு சொன்னா, அது தீண்டிருச்சு அப்படின்னு சொன்னா அவங்க வந்து மரணத்திலிருந்து மீள்வதுங்கிறது நடக்காத காரியம். கண்டிப்பாக அவங்க இறந்துருவாங்க. இது எங்க இந்த காட்சி அப்படின்னா விஞ்சு மலர் அப்படிங்கிறாங்க. விஞ்சுனா மிகுதியான பூக்கள் இருக்கக்கூடிய, தேன் பாயும் தேன் பொழிந்து செல்கின்ற சோலையை உடைய திருமலை ராயன் வரையில் இருக்கக்கூடிய பாம்போட சிறப்பு அப்படிங்கிறாங்க. சரி, இது பாம்புக்கு பொருத்தமா இருக்கு. இதே பாடல் எப்படி வாழைப்பழத்துக்கு பொருத்தமாச்சு அப்படின்னு பாக்குறப்போ, நஞ்சு இருக்கும். வாழைப்பழம் நல்லா கனிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா அப்படி கொஞ்சம் கொஞ்சம் நஞ்சு போன மாதிரி இருக்கும், கருத்துரும் அந்த மேல் தோல் கொல கொலன்னு இருக்கும் இல்லையா? அதுதான் சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நஞ்சு போச்சு அப்படிம்பாங்க இல்லையா? அப்ப நஞ்சு இருக்கும். தோல் உரிக்கும். அந்த பழத்தை சாப்பிடணும் அப்படின்னா, வாழைப்பழத்தை சாப்பிடணும்னா தோலை உரிச்சாதான் உட்கொள்ள முடியும். அதனால அதை வந்து தோல் உரிச்சுதான் சாப்பிடணும். நாதர் முடி மேல் இருக்கும். நாதர் என்றால் இறைவன். இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதற்காக இந்த பஞ்சாமிர்தம்னு தயாரிப்பாங்க இல்லையா? அதுல முதன்மையான உணவுப் பொருளே வாழைப்பழம் தான். அப்படி அந்த வாழைப்பழத்தை குழைத்து ஒரு பஞ்சாமிர்தம் செய்து அது அபிஷேகம் செய்யறப்ப இறைவனோட முடி தலை மேல அதை கொண்டு போய் வச்சிருவாங்க. அதனால பஞ்சாமிர்தமாக கலந்து சிவபெருமான் திருமுடி மீது அபிஷேக பொருளாக மாறும் அந்த வாழைப்பழம். சரி, அடுத்து சொல்றாங்க வெஞ்சினத்திற் பற்பட்டான் மீன். அது ரொம்ப கடும் பசியில இருக்கப்போ மனிதர்கள் வாயில பல் பட்டுருச்சு அப்படின்னா அந்த வாழைப்பழம் திரும்பி வராது, வயிற்றுக்குள்ள போயிடும் இல்லையா? அப்போ இந்த பாடல் பாக்குறப்போ பாம்புக்கும் வாழைப்பழத்துக்கும் எல்லா விஷயமும் பொருத்தமா இருக்கு. இப்படிப்பட்ட அந்த வாழைப்பழம் எங்க இருக்குன்னா விஞ்சு மலர், மிகுதியான மலர்கள் பூக்கக்கூடிய தேன் பாயும் சோலையை கொண்ட திருமலை ராயன் வரையில இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பாம்பும் வாழைப்பழமும் ஒன்றாக பொருந்துகிறது அப்படின்னு சொல்லி அடுத்த பாடலை பாடுறாங்க. ஐந்தாவது பாடல் பாம்புக்கும் எள்ளுக்குமான பொருத்தம். ரொம்ப அழகான பாடல், எனக்கு ரொம்ப பிடித்த பாடல். ஆடி குடத்தடையும் ஆடும் போதே இறையும் மூடி திறக்கின் முகம் காட்டும் ஓடி மண்டை பற்றீர் பரபர என்னும் பாரீர் பின்னாக்கும் உண்டாம் உற்றிடும் பாம்பும் எல் எல் உள்ளெனவே ஓது பாம்பும் எள்ளும் ஒன்றெனவே ஓது. என்ன சொல்ல வராங்க? பாம்பும் எண்ணெய்க்கும் என்ன பொருத்தம்? ஆடி குடத்தடையும், பாம்பு படம் எடுத்து ஆடும்.
ஆடி முடிச்ச உடனே இந்த பாம்பாட்டி வந்து ஒரு ஒரு மூங்கில் கூட மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த பாம்பை வந்து அதுலதான் வச்சிருப்பாங்க வித்தை காட்டுறதுக்கு. அதுக்கு பேர் குடம்னு பேராம். ஆடி முடிச்சோன்னா அந்த குடத்துக்குள்ள போய் அடங்கிரும். ஆடும் போதே இறையும். அப்படி படம் எடுத்து ஆடுறப்போ சத்தம் கொடுக்கும் பாம்பு வந்து அந்த ஒரு சீற்றம் இருக்கும் இல்லையா, அந்த சத்தம் கொடுக்குமா. அடுத்து மூடி திறக்கின், அந்த குடத்துல இட்டு மூடுன அந்த மூடியை திறந்த உடனே முகப்பகுதி தான் வெளில வரும். மூடி திறக்கின் முகத்தை காட்டும். ஓடி மன்றை பற்றி பரபரன்னும், தெரியாம அந்த பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா அந்த விஷம் என்ன ஆகும்னா நேரா தலைக்கு ஏறிடும், மண்டைக்கு ஏறிடும். அப்படி ஏறுறப்போ ஒரு மாதிரி பரபரன்ற உணர்ச்சி உண்டாகும், ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி ஆகும். அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாரில் பின்னாக்கும் உண்டாம். அந்த பாம்புக்கு நாக்கு எப்படி இருக்குன்னா பின்னாக்கு, பின் என்றால் பிளந்தது, பிளவுபட்ட நாக்கு. பாம்போட நாக்கு பார்த்தோம்னா ரெண்டா பிளந்த மாதிரி இருக்கும், நம்ம நாக்கு மாதிரி இருக்காது. பின்னாக்கும் உண்டாம், அதுக்கு பிளந்த நாக்கை உடையதாகவும் அந்த பாம்பு இருக்கும். அதனால இந்த பாடல் பாம்புக்கு பொருத்தம் அப்படிங்கிறாங்க. சரி, இப்ப எப்படி எள்ளுக்கு பொருந்தது? ஆடி குடத்தடையும். எள்ளு என்ன பண்ணுவாங்கன்னா செக்குல போட்டு ஆட்டுறாங்க எண்ணெய் எடுக்கிறதுக்காக. அப்ப இதுவும் ஆடுது அதுவும் ஆடுது. ஆடி முடிச்சதுக்கு அப்புறம் குடத்தடையும். எண்ணெயை எடுத்ததுக்கு அப்புறம் எண்ணெயை குடத்துல எடுத்து வச்சிருவாங்க. அந்த கசடெல்லாம் அடியில தங்கி மேல தெளியறதுக்காக அமைதியா வச்சிருவாங்க. ஆடும் போதே இறையும். செக்குல இட்டு ஆட்டுறப்ப அந்த செக்கு ஆடுற சத்தம் கேட்கும்ல, கடகடன்னு அந்த சத்தம் கேட்கும். மூடி திறக்கின் முகம் காட்டும். அந்த மூடி வச்ச எண்ணெய் தெளிஞ்சிருச்சா அப்படின்னு பாக்குறதுக்காக அந்த குடத்தோட மூடியை திறந்தா அந்த எண்ணெய் எவ்வளவு தெளிவா இருக்குமானா திறந்தவங்களோட முகம் அதுல தெரியுமா அப்படின்னா அந்த எண்ணெய் நல்லா தெளிஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம், பயன்படுத்தலாம்னு அர்த்தம். மூடியை திறந்த உடனே நம்ம முகத்தை அந்த எண்ணெய் பானை காட்டும். ஓடி மண்டை பற்றி பரபர என்னும், அதாவது அந்த எண்ணெயை எடுத்து நல்ல தலையில வச்சு தேய்ச்சி குளிச்சா ஒரு குளிர்ச்சியான உணர்ச்சி உண்டாகும். நல்லா நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு அப்படி உட்காரப்போ ஒரு ஒரு மாதிரி ஆகும் ஒரு உணர்வு இல்லையா, அந்த மாதிரி ஒரு உணர்வு. அது மண்டையெல்லாம் பரபரன்ற மாதிரி ஒரு உணர்வு. பாரு பின்னாக்கும் உண்டாம். அந்த எண்ணெயை ஆட்டி முடிச்சோன்னா அந்த சக்கைக்கு பேரு பின்னாக்குன்னு பேரு. அந்த பின்னாக்கும் கிடைக்கும். அப்போ இந்த இடத்துல பாம்பும் எள்ளும் ஒன்று அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்றாரு. அடுத்த பாடல் பாம்புக்கும் எலுமிச்சம்பழத்துக்கும் நேர் அப்படின்ற பாங்குல அமைஞ்சிருக்கு. என்ன சொல்றாங்க அப்படிங்கிறப்ப, பெரிய இடமும் சேரும், பித்தர் முடி ஏறும், அரியுண்ணும் உப்பு மேலாடும், எரிகுணமாம் தேம்பொழியும் சோலை திருமலை ராயன் வரையில் பாம்பும் எலுமிச்சம் பழம் அப்படிங்கிறார். அதனே பாம்பும் எலுமிச்சம்பழமும் எப்படி பொருந்தும் அப்படிங்கிறப்போ, அந்த தேன் பொழியும் சோலைகளை உடைய திருமலை ராயன் வரையில மலை மீது இருக்கக்கூடிய அந்த பாம்பானது பெரிய விடமே சேரும், உயிரை கொல்லக்கூடிய பெரிய விஷம் அதுக்கு இருக்கும். அந்த விஷயத்துல இருந்து யாரும் தப்பிக்க முடியாது, அதனாலதான் அது பெரிய விஷம் அப்படிங்கிறாங்க. பித்தர் முடியேறும், பித்தன் அப்படின்னு பேரை கொண்டவன் சிவபெருமான். இந்த சிவபெருமானின் திருமுடி மீது அது தங்கி இருக்கும் அப்படிங்கிறாங்க. அரி உண்ணும், அரினா காற்று. இந்த பாம்பு காற்றை உண்டு வாழக்கூடியதாக இருக்குமா.
அடுத்து உப்பும் அப்படின்னா காத்து அடிக்க அடிக்க அதோட உடல், அந்த காத்தை சுவாசிக்கிறதுனால அதோட உடல் பருக்குமா, அளவுக்கு அதிகமா அந்த காற்றை சுவாசிக்கிறப்போ. அடுத்து உப்பும், உப்பும்னா ஊதும், மேலாடும் அப்படிங்கிறாங்க. மேலாம் தலையை தூக்கி ஆடும். எரிகுணமாம், கோப குணத்தை உடையதாக இருக்கும். இதெல்லாம் வந்து எதுக்கு பொருந்தும் அப்படின்னா பாம்புக்கு பொருந்தும். சரி, எலுமிச்சம்பழத்துக்கு இது எப்படி பொருந்துது அப்படின்னு பாக்குறப்போ இங்க சொல்றாங்க, பெரிய இடமே சேரும். இங்க அந்த உயர்ந்த மனிதர்கள் முக்கியமானவர்கள்லாம் பாக்குறப்போ கையில எலுமிச்சம்பழம் கொண்டு போறது ஒரு காலத்துல வழக்கமா இருந்துச்சு. இன்னைக்கும் சில இடங்கள்ல அது இருக்கு. இப்ப அந்த பெரிய மனிதர்களை சந்திக்கும் போது அந்த பெரிய மனிதர்களின் கையில தான் அது போய் தங்கும். இப்ப பெரியவர்களின் கையில் கொடுக்கப்படும், பெரிய இடத்துல சேரும். அடுத்து சொல்றாங்க, பித்தர் முடியேறும். அதாவது சிவபெருமானோட தலையில அபிஷேகத்துக்காக அது ஏறும் அப்படிங்கிறாங்க. இன்னும் ஒரு பாங்கு பாக்குறப்போ இந்த கொஞ்சம் மனநலம் பித்த நிலையில இருக்கவங்க கூடியவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த எலுமிச்சை பழத்தை வந்து தலையில வச்சு தேய்ச்சி குளிச்சு அஹ் குளிக்க வச்சா அந்த சித்த சுவாதீனம் சரியாகும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த வகையிலையும் அங்க பொருந்தது இல்லையா? அப்போ சிவபெருமான் முடியின் மீது அபிஷேகமாக செய்யப்படும் அப்படிங்கிறாங்க. அரி உண்ணும், அரினா அரித்தல், ஊறுகாய்க்காக அதை துண்டு துண்டாக அறிவாங்க. உப்பு மேலாடும், அது மேல உப்பை கொட்டி உப்பை தூவி அந்த வெயில்ல காய வச்சுதான் அந்த ஊறுகாயா மாத்துவாங்க. அப்போ உப்பு மேலாடும். எரிகுணமாம் அப்படிங்கிறாங்க. அதோட சாறு கண்ணுலயோ இல்லை எங்கேயாவது காயம் இருந்துச்சுனாலும் அங்க பட்டுச்சுன்னா எரியும் எலுமிச்சம்பழ சாருக்கு. ஏன்னா அதுல ஒரு இந்த அமிலத்தன்மை இருக்கிறதுனால அங்க ஒரு எரிச்சலை உண்டாக்கும். எரிகுணமாம், அது எரிச்சல் உண்டாகும். அதனால இந்த தேன்பொழியும் சோலை உடைய திருமலை ராயன் வரையில் பாம்பும் எலுமிச்சம்பழமும் ஒன்று அப்படின்னு இந்த ஒரே பாடல்ல ரெற்ற மொழிதல் அணி பாங்குல பாம்பையும் எலுமிச்சம்பழத்தையும் ஒப்பிட்டாங்க. ஏழாவது பாடல் முகுந்தனுக்கும் முரத்துக்குமான பொருத்தம் அப்படிங்கிறாங்க. முகுந்தன் அப்படின்னா யாருன்னா திருமால் வாமனனாக அவதாரம் எடுத்து வந்தப்போ அவனுக்கான பெயர் வந்து முகுந்தன் அப்படிங்கிறாங்க. இப்போ திருமாலையும் முரத்தையும் இந்த பாடல்ல வந்து இருபொருபட பாடியிருக்காங்க. எப்படி பொருத்தம் அப்படிங்கிறப்போ, வல்லரியாய் உற்றிடலால், மாதர் கையின் பற்றிடலால், சொல்லறிய மாப்புடைக்க தோன்றுதலால், வல்லோர் அகந்தனிலே வாழ்தலால் அன்று உலகளந்த முகுந்தனுமே ஆகும் முரம் அப்படிங்கிறார். அதாவது முகுந்தன் அப்படின்னா இறைவன். இந்த இறைவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறப்ப வல்லரியாய் உற்ற வலிமை மிகுந்த நரசிம்ம வடிவமாக தோன்றியவனும் இவன் தான் இல்லையா? ஏன்னா நிறைய அவதாரம். இப்ப நரசிம்ம அவதாரமாக தோன்றப்போ வல்லரி, அரி என்றா அஹ் சிங்கத்துக்கு அரிமா அப்படின்னு சொல்லி ஒரு பேர் உண்டு. திருமாலுக்கும் அரின்னு ஒரு பேர் உண்டு. இப்ப திருமால் நரசிம்ம அவதாரம் எடுக்கும் போது வலிமையுடைய தோற்றத்துல இருந்தான். அதே நேரத்துல மாதர் கையில் பிணிக்கப்பட்டமையால் மாதர் கையில் பற்றினான். கண்ணனாக அவதரிக்கிறப்போ பெண்கள்லாம் வந்து அந்த வெண்ணை திருடி மாட்டிட்டப்போ அவளை உரல்ல எல்லாம் கட்டி போட்ட செய்தியை சொல்றாங்க. மாதர் கையில் பிணிக்கப்பட்டமையாலும் சொல்லறிய மாப்புடைக்க தோன்றுதலால் அப்படிங்கிறப்போ அஹ் சொல்வதற்கு அருமையான மாப்புடைக்க தோன்றுதலால் குவ குவலயா பீடம் அப்படிங்கிற யானையை கொன்று அஹ் கொண்டு ஒரு லீலை புரிந்ததாக புராணத்துல செய்தி சொல்றாங்க. அப்படி தோன்றதுனால வல்லோர் அகந்தனிலே வாழ்வதால், அஹ் நல்லவர்கள் சான்றோர்கள் பெரியோர்களோட உள்ளத்துல வாழ்றதுனாலையும் இந்த இந்த செய்தி செயல்கள் எல்லாமே யாருக்கு பொருந்தும் அப்படின்னா முகுந்தனுக்கு, அஹ் திருமாலுக்கு பொருந்தும். நரசிம்மனா அவதாரம் எடுத்த வலிமை, பெண்கள் கையில் பிணை பிணைக்கப்பட்ட அஹ் பெருமை, அந்த யானைய சொல்வதற்கரிய அந்த யானையை கொன்று அஹ் மக்களை காப்பதற்காக தோன்றிய அவதாரத்தின் சிறப்பு, நல்லோர்கள் மனத்தில் வாழ்தல், இத்தனை பெருமையும் யாருக்கு சொந்தம்னா திருமாலுக்கு சொந்தம். அதனால இதெல்லாம் திருமாலுக்கு பொருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது முரத்துக்கு சொல்றப்ப சொல்றாங்க, வல்லரியாய் உற்றிடால். அந்த அஹ் முறத்தை வந்து அந்த புடைக்கிறதுக்கான ஆகச்சிறந்த கருவி அப்படின்னா முறம் தான். அப்படி புடைக்கிறப்போ அந்த தூசெல்லாம் தனியா வந்துரும், நல்ல தானியம் எல்லாம் தனியா பிரிஞ்சிரும். அதனால ஒரு சிறப்பான கருவியா இருக்கிறதுனால. அடுத்து மாதர் கையில் பட்டினா, அந்த முறத்தை வந்து பெண்கள் தான் கையில புடிச்சு அழகா அதை பயன்படுத்துறாங்க. அதனால சொல்லறிய மாப்புடைக்க தோன்றுதலால் அப்படிங்கிறாங்க. சொல்லுதற்கு அருமையான மாவை அஹ் தெள்ளுவதற்கு பயன்படுத்துறதுனால, மாவை அப்படியே தனியா அந்த சலிச்சு வெறும் மாவை தனியா அந்த கசடை தனியா அப்படி பிரிக்கிறதுக்கு தோன்றதுக்கும் அந்த முறம் தான் பயன்படுது. அடுத்து சொல்றாங்க வல்லோர் அகந்தனிலே அப்படின்னாங்க. வல்லோர்னா எல்லாரோட வீடு, அகம்னா வீடு, எல்லாரோட வீட்லயும் வாழ்றதுனால உலகை அளந்த திருமாலும் அனைவரின் வீட்டை அளந்த முறமும் ஒன்று அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல குறிப்பிடுறாரு கவி காளமேகம். அடுத்த பாடல் வந்து சந்திரனுக்கும் மலைக்குமான பொருத்தம். என்ன சொல்றாங்க? நிலமா நிலமாய் விளங்குதலால் நீள்வான் படிந்து சில போது உலாவுதலார் சென்று தலைமேல் உதித்து வரலாம் உயர் மாமலையை மதிக்கு நிகராக வலுத்து அப்படிங்கிறார். அதாவது நிலவும் மலையும் ஒன்று எந்த வகையில அப்படின்னு பாக்குறப்ப இங்க சொல்றாங்க நிலமாய் விளங்குதலால் நிலத்தின் மீது தோன்றி உயர்வாய் விளங்குது எது? மலை இல்லையா? நீள்வான் படிந்து பெரிய மேக மண்டலத்தை உரசுற மாதிரி அது இருக்கு. சில பொழுது உலாவுதலால் அப்படிங்கிறாங்க. சில பூக்கள் தோன்றி விளங்குறதுனால, இந்த குறிஞ்சி மாதிரியான பூக்கள் தோன்றி விளங்குறதுனால தலைமேல் உதித்து வரலால் நிலத்தின் மீது தொடர்ச்சியாக பரவி நிலத்தோட தலைக்கு மேல இருக்கிறதுனால அழகாக விளங்குவதனால் இது வந்து மலைக்கு பொருத்தம் அப்படிங்கிறாங்க. அது எப்படி நிலவுக்கு பொருத்தம் அப்படின்னு பாக்குறப்போ நிலவாய் விளங்குதலால் தெளிவா நில ஒளி கொடுக்கறதுனாலையும், நிலவுனா தெளிவு, நீள்வான் படிந்து நீண்ட ஆகாயத்தில் பொருந்தி இருக்கிறதுனாலையும், சில பொழுது உழவுவதால சில நேரத்துலதான் தெரியுது, அஹ் அமாவாசை போன்ற நாட்கள்ல தெரியாது. தலைமேல் உதித்து வரலால் நிலத்திற்கு மேலாக உதிப்பதனால் நம்ம தலைக்கு மேல் ஆகாயத்தின் உச்சியில் வர்றதுனால இந்த உயர் மாமலையை மதிக்கு நிகராக நாம் கருதலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஒன்பதாவது பாடல் நாய்க்கும் தேங்காய்க்குமான பொருத்தத்தை பாடு. என்ன சொல்றாங்க அப்படின்னு பாக்குறப்போ, ஓடும் இருக்கும் அதன் உள்வாய் வெளுத்திருக்கும், நாடும் குலைதனக்கு நானாது சேடியே தீங்கான தீங்கானதில்லா திருமலை ராயன் வரையில் தேங்காயும் நாயும் என செப்பு. தீங்கே இல்லாத சிறப்புகளை மட்டுமே கொண்ட அந்த திருமலை ராயன் மலையில தேங்காயும் நாயும் ஒன்று அப்படின்னு சொல்லி தோழியை அழைத்து சேடியே என்றால் தோழியே தோழியே கேள் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் பாடுற மாதிரி அமைஞ்ச பாடல். அதாவது இந்த பாடல் வந்து எப்படி ஆஹ் தேங்காய்க்கும் நாய்க்கும் பொருத்தம் அப்படின்னு பாக்குறப்போ, ஃபர்ஸ்ட் தேங்காய்க்கு பார்க்கலாம். தேங்காயானது ஓடும் இருக்கும், சிரட்டையோட தான் இருக்கும், அந்த கொட்டாங்குச்சியோட தான் இருக்கும், ஓடும் இருக்கும், அதன் உள்வாய் வெளுத்திருக்கும். தேங்காயோட மேற்பகுதி தான் கொஞ்சம் நிறம் வேற மாதிரி இருக்கும், உடைச்சு பார்த்தோம்னா உள்பகுதி வெள்ளையா இருக்கும். அடுத்து நாடும் குலைதனக்கு நானாது அப்படிங்கிறாங்க. அதாவது தென்னை மரம் எல்லாரும் விரும்பப்படும், தேங்காய்கள் குலை இல்லாமல் நேரா அப்படியே மரம் நேரா கோணாம நேரா வளைஞ்சிருக்கும், அதுல குலைகள் அப்படியே தொங்கும் வளைஞ்சு. நானும் குலைதனக்கு நானாது, உயரமா நேரா வளரும், குலை குலையாக காய்கள் காய்களை காக்கு தரக்கூடியது தேங்காய் அப்படிங்கிறாங்க. தே இதெல்லாம் வந்து தேங்காய்க்கான பொருத்தம். அதே நாய்க்கு எப்படி பொருத்தம் அப்படின்றப்போ, ஓடும் இருக்கும். நாயோட இயல்பு பார்த்தோம்னா ஓடிக்கிட்டேவும் இருக்காது, அமைதியா உட்காரவும் உட்காராது, கொஞ்ச நேரம் ஓடும், கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கும், ஓடும் அமரும். அதனால ஓடும் இருக்கும், அதன் உள்வாய் வெளுத்திருக்கும். அதாவது நாயோட வாயோட உட்பகுதி வெள்ளையா இருக்குமா. நாடும் இரையை தேடி விரும்பி விரும்பி சாப்பிடும். குலைதனக்கு நான் அது குலைப்பதற்கு வெட்கமே படாது இல்லையா? அஹ் குலைத்தல்ங்கிறது இரண்டு பொருள். ஒண்ணு எதிரியை கண்டா குலைக்கும் யோசிக்காம, இன்னொன்னு குலைதல் என்றால் கொஞ்சுதல். தன்னோட பிரியமான மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சி அப்படியே அஹ் குலைஞ்சு விளையாடும், அதுக்கு வெட்கமே படாது. அதனால தீங்கில்லாத அந்த திருமலை ராயன் வரையில் இருக்கக்கூடிய தேங்காயும் நாயும் ஒன்றாகனது அப்படின்னு சொல்லி இந்த ஒன்பதாவது பாடல பாடுறாரு. பத்தாவது பாடல் மீனுக்கும் பேனுக்குமான பொருத்தம். எவ்வளவு அழகான பாடல் இல்ல? மண்ணீரிலே பிறக்கும் மற்ற மலையிலே மேயும் பின்னி சீர்குத்தும் பெருமையால் சொன்னேன் கேள் தேனுந்து சோலை திருமலை ராயன் வரையில் மீனும் பேனும் சரியாமே அப்படிங்கிறாங்க. தேனை கொப்பளிக்கின்ற பூஞ்சோலைகளை உடைய திருமலை ராயன் தேன் உந்து அப்படிங்கிறாங்க. தேனை கொப்பளிக்குமா அந்த திருமலை ராயன் வரையில இருக்க பூக்கள் தேன் அப்படி கொடுக்காதான் கொப்பளிக்குமா. அப்படிப்பட்ட வளம் நிறைந்த அந்த தே திருமலை ராயன் வரையில் மீனும் அஹ் பேனும் ஒன்று அப்படிங்கிறாங்க. எந்த வகையில மீனோட பொருத்தம் அப்படிங்கிறப்போ, மீனானது மண்ணீரிலே பிறக்கும், நிலை பெற்ற நீர், அதாவது மண்ணுல இருக்கக்கூடிய அந்த ஆத்துலதான் அது பிறக்கும்.
மற்ற அலையிலே மேயும். அலையில அப்பப்ப என்ன ஆகும்னா அங்க இங்க ஓடிக்கிட்டே இருக்கும். பின் நீச்சில் குத்தும் பெருமையால், நீந்தும் இடத்தை பின்னாக வந்து கொத்தும் பெருமையை உடையது. அப்படி போயிட்டு போயிட்டு முன்னால போயிட்டு போயிட்டு திரும்பி வருமா. பின் நீச்சில் குத்தும் பெருமையால், நீத்தும் இடத்தை பின்னாக வந்தும் கொத்தும் பெருமையை உடையது. அதனால இதெல்லாம் மீனுக்கு பொருந்தும் அப்படிங்கிறாங்க. அடுத்து பேனுக்கு எப்படி பொருத்தம் அப்படிங்கிறப்ப, பேனானது மண்ணீரிலே பிறக்கும். தலையில அந்த பேன் ஈர் ஈரா இருந்தா அந்த பேனாகும். ஈருங்கிறது பேனோட முட்டை, பேனோட முட்டையிலிருந்து உண்டாகும், ஈரிலிருந்து உருவாகும். மண் தலையிலே மேயும், அந்த தலையோட முடியிலேயே அலைஞ்சுக்கிட்டே இருக்கும். பின் நீச்சல் குத்தும் பெருமையால், பிற்பாடு மக்களால் எடுத்து அப்படி குத்துறப்ப ஈச் ஈச் அப்படின்ற சத்தத்தோட குத்துவாங்களாம். அதனால மீனும் பேனும் ஒன்று அப்படின்னு சொல்லி தோழிட்ட சொன்னேன் கேள், இதை சொல் நான் சொல்கிறேன் கேள் தோழி அப்படிங்கிற பாங்குல இந்த பாடலை அமைச்சிருக்காங்க. இந்த முதல் பகுதியில இந்த பத்து பாடலோட நம்ம நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்கள்ல P G T R B புதிய பாடத்திட்டத்தின் கீழ் இருக்கக்கூடிய அஹ் தலைப்புகள் எல்லாத்தையும் தனித்தனி காணொலிகளாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். இந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கங்க. மீண்டும் மற்றொரு காணொலி உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.